சிம்ரன் கண்ணா, என்ன வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்க? சாப்பிடு. மம்மி, சாப்பிட மூடே இல்லை, எனக்கு சோறு வேண்டாம்.
என்னம்மா இப்படி சொல்லுத? சாப்பாடுன்னா பேயா பரப்ப. இன்னைக்கு கண்ணு முன்னால இவ்வளவு சாப்பாடு இருக்கு, வேண்டான்னு சொல்லுத.
எனக்கு சாப்பாடே வேண்டாம் டாடி, எனக்கு வீட்டுக்கு போகணும் போல இருக்கு. இப்போ என்ன காட்டிலே இருக்கு கண்ணா, வீட்டில் தானே இருக்கே. மம்மி விளையாடாதீங்க, எனக்கு சூர்யாவை பார்க்கணும் போல இருக்கு.
இன்னும் கொஞ்ச நாள் அம்மா, ஆடி மாசம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிரு.
டாடி ப்ளீஸ், சனி ஞாயிறுல மட்டுமாவது ஓடி போய் பார்த்துட்டு வந்துருதானே. என்ன கண்ணா, நீ என்ன காலேஜ் ஹாஸ்டல்லே தங்கியிருக்க, சனி ஞாயிறு வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு? ஏன் மம்மி இப்படி எல்லாம் பண்ணுதீங்க? நான் வீட்டுக்கு போறேனே, ஆண்டி வேற எனக்காண்டி காத்துக்கிட்டு இருப்பாங்க.
எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையம்மா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணும்னு? இதெல்லாம் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லுதாங்க. பெரியவங்க சொல்றதை நம்ம கேட்கணும்ல.
ஏன் தான் இப்படி பண்ணுதீங்களோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கி. ஒன்றும் புரிய வேண்டாம் கண்ணா, ஆடி மாசம் முடியட்டும், அதுக்கு பிறகு வீட்டுக்கு போவோம்.
சிம்ரன்மா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு உள்ள போய் தூங்கு.
எனக்கு சாப்பாடே வேண்டாம். சாப்பாடு வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உன் சாப்பாடையும் சேர்த்து நானே சாப்பிட்டுருவேன். பரவாயில்ல மம்மி, நீங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கோங்க.
இங்க பாரு மகளே, நீ கவலைப்படக்கூடாது. இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்கும், அதுக்குள்ள ஆடி முடிஞ்சிரும் சரியா? அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
இன்னும் 2 வாரமா? அதான் வீடியோ கால் போட்டு தினம் பேசிக்கிட்டு இருக்கல, பிறகு என்ன? அதுவும் கரெக்டு தான் மம்மி, இன்னும் 2 வாரம் தானே, பரவாயில்ல நான் இருக்கேன்.
இருந்தின்னா பட்னியாவா கிடப்ப? சாப்பிடு.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். சாப்பாடு பிடிக்கலன்னா சொல்லு, வேற ஏதாட்டும் கொண்டு வர சொல்லுதேன். பரவாயில்ல பரவாயில்ல, இந்த சாப்பாடே இருக்கட்டும், இது என்ன சாப்பிட்டுக்கிடுதே.
சரி சரி சாப்பிடு.
இங்க பாரு சிம்ரன் கண்ணா, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, உன் வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை மம்மி, எனக்கு ஆண்டியையும் சூர்யாவையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அங்கேருந்து வர மனசே இல்லை, அதனால தான் இப்படிலாம் பேசுறேன். அப்போ எங்களை விட்டுட்டு போயிட்டல்ல, அது உனக்கு மனசு கஷ்டமா இல்லையோ? ஏன் மம்மி இப்படிலாம் பேசுதீங்க? பிறகு என்ன, உன் மேலே நாங்கள் எவ்வளோ பாசம் வச்சிருக்கோம், பெத்து வளர்த்து எங்களை விட்டுட்டு நீ காதல் தான் பெருசுன்னு ஓடிட்ட, பிறகு நாங்கள் என்ன செய்ய? உன் சந்தோஷம் முக்கியம்னு நாங்கள் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கோம், இப்போ இங்கே வர்றதுக்கே உனக்கு கவலையா இருக்கே. அப்படியெல்லாம் இல்லை மம்மி, தப்பா நினைக்காதீங்க, நீங்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
பிறந்த வீட்டை விட மாமியார் வீட்டுக்கு போறேன்னு அடம் பிடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அப்பனா அவங்க உன்னைய ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டுதாங்க, எங்களுக்கு அதே போதும்.
ஆண்டி ரொம்ப நல்லவங்க டாடி. சரி சாப்பிட்டு சட்டு போட்டுன்னு போய் தூங்கு. நாளைக்கு வேணா போய் கடைக்கு போய் உங்கள் ஆண்டிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ பார்த்து வாங்கிட்டு வா. ஐ ஜாலி, நாளைக்கு ஆண்டிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருட்டா?
நாங்களும் கூட வரோம்மா, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ பார்த்து பார்த்து வாங்கிட்டு வருவோம் சரியா?
ஆ okay daddy. சரி சாப்பிடுங்க எல்லாரும்.
என்ன ராணி, எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொண்ணு பார்க்க போக முடியலன்னு கவலையா இருக்கியோ?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
அதான் அது எப்படி தெரியும்னு கேட்கேன்.
பொண்ணு பார்க்க சம்மந்தியம்மா கூட கிளம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி உடம்பு சரியில்லாம ஐயா ஆஸ்பத்திரியில போய் கிடக்க வேண்டியதா போயிட்டேன்னு தானே கவலையில இருக்க.
சம்மந்தியமா கூட நான் பொண்ணு பார்க்க போறேங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்லுதேன், எனக்கு எல்லாமே தெரியும் சரியா? நீ ஒழுங்கா இருக்கிற வேலையை பாரு. இந்த மாதிரி ஏதாவது ஏட்டிக்கு போட்டு எனக்கு தெரியாம பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மறுபடியும் மறுபடியும் பிரியாணி வாங்கிட்டு வர வேண்டியிருக்கும்.
பிரியாணி வாங்கிட்டு வர வேண்டி இருக்குமா? அட கடவுளே, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. நீங்கள் தானே அன்னைக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க.
ஆமா, ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
அட பாவி மனுஷா, பிரியாணியில் என்னத்தை கலந்தீரு?
அதான் ஆஸ்பத்திரியில கிடந்தல்ல.
பேதி மாத்திரை கலந்துட்டீரோ?
தெரிஞ்ச சரிதான். இனிமே அடுத்த தடவை பொண்ணு பார்க்க போனேன்னு வச்சுக்கோயேன், வேற எதையாட்டும் கலந்து கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
நீரெல்லாம் ஒரு மனுஷனா விளங்குவீரா? பெத்த பிள்ளை வாழ்க்கையை இப்படி கெடுக்கணும்னு பாக்கீரு.
பெத்த பிள்ளை வாழ்க்கையை நான் கெடுக்க பார்க்கனா நீ கெடுக்க பாக்கியா?
ஏன் தான் இந்த மனுஷனுக்கு இப்படி புத்தி போகுதாப்பா? பெத்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே ஒரு பெத்த தாய் அழகா பொண்ணு பார்த்து நல்லா கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு பாக்கா. இவர் ஒன்றும் இல்லாத வீட்டில் கொண்டு என் பிள்ளைய தள்ளணும்னு பாக்காரே.
உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கல எனக்கு நேரம் இல்லை. நான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன், நான் அங்கே போகணும்.
பஞ்சாயத்தை கூட்டி உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கோங்க.
கிறுக்கச்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. பஞ்சாயத்து தண்டனை கொடுக்க கிடையாது, வேற ஒரு விஷயத்துக்காக கூட்டியிருக்கேன்.
கெட்டுன பொண்டாட்டிக்கு சாப்பாட்டில் பேதி மாத்திரை கலந்து குடுக்கிறே, நீரெல்லாம் ஒரு மனுஷனா? ஒழுங்கு பஞ்சாயத்துக்கு போங்க, பின்னாலே வந்து உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்.
நீ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே கெட, நான் போயிட்டு வரேன்.
அது எப்படி போவீரு? இனிமே நீங்கள் எங்கே போனாலும் பின்னாலே நான் வருவேன்.
பஞ்சாயத்துக்கு தானே, வேண்டாம் வந்துட்டு போ. ஆளை போல கூட்டத்தில் வந்து உட்காந்துட்டு போ.
இருக்கட்டும் இருக்கட்டும், கெட்டின புருஷனாச்சேன்னு உங்களை விட்டு வச்சிருந்தேன், இன்னும் விட மாட்டேன். எனக்கே பேதி மாத்திரையை கலந்து குடுக்கிறா? இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சுக்கிடுதேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷின்னு உன்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பத்தியா, என்னையே சொல்லணும். நான் போயிட்டு வரேன்.
நான் கூட எப்படிடா உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு பார்த்தேன். இந்த மனுஷன்ல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருக்காரு. எவ்வளோ திமிரு இருக்கணும் இவருக்கு. இந்த ஆளை நான் சும்மாவே விட மாட்டேன்.
எல்லாரும் வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? காலையில வேலை தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் மத்தியான வேலையை நம்ம தான் போய் ஆரம்பிக்கணும். சோறு கறியெல்லாம் ஆக்கணும்ல. எதுக்கு 7 தடவை பொங்கிட்டு கிடக்கீங்க? அதான் பிள்ளைகளுக்கு காலையில ஸ்கூலுக்கு சாப்பாடு செஞ்சிருப்பீங்கல்ல. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு செய்யும் போது செய்யலாம். அவளுகளுக்கு அவசரத்துக்கு என்னத்தையாவது ஒண்ணு கிண்டி கொடுத்து விட்டுருவோம். வீட்டுல இருக்கிற பெரிய ஆளுக்கு அதை சாப்பிடாதில்ல, அவங்களுக்கு சூட செஞ்சு கொடுக்கணுமேனு மத்தியானம் போல செய்வேன். நானும் அப்படி கிடையாதுப்பா, காலையிலேயே மொத்தமா பொங்கி தட்டிடுவேன். நீ செய்வம்மா, நீ செய்வ. உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருவாரு, உன் மகனும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருவா, நீ மட்டும்தான் சாப்பிடணும். அதனால செஞ்சு தட்டுவேன். நாங்க அப்படி தட்ட முடியாது. எங்க வீட்டுல மாமனார் மாமியார் இருக்காங்கல்ல, எங்க வீட்டுக்காரர் சில நேரம் மத்தியானம் சாப்பிட வருவாரு. அதனால அவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும்.
அத்தை பாட்டி, உங்க வீட்டில் சாப்பாடு செஞ்சாச்சா? காலையிலே குழம்பு வச்சு போட்டாச்சு. இந்த மத்தியானத்துக்கு சோறு மட்டும் சூட பொங்கணும்.
என்ன குழம்பு வச்சிக்க? ஓடுறதா தாவறதா பறக்கிறதா?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. ஆடி மாசம் வேற, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, கறி மீன்லாம் சாப்பிட மாட்டோம்க்கா.
இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சோம் டி. புளிக்குழம்பு வச்சு கீரையை கடைஞ்சி வச்சிருக்கேன். இன்னும் போய் ஏதாட்டும் ஒரு கூட்டு வைக்கணும்.
உங்க பேரனுக்கு புளிக்குழம்பு வச்சு கொடுத்து விட்டுட்டீங்களோ?
ஆமாம், என்ன செய்ய, புளிக்குழம்பு வச்சு கீரையை வச்சு கொண்டு போயிட்டான். இன்னும் மத்தியானத்துக்கு நம்மளுக்கு அப்பளங்கப்பளம் பொரிச்சு சாப்பிட வேண்டியதான்.
நெட்டச்சி, உங்க வீட்டுக்காரர் ஊருக்கு போனாரு, எப்போ வருவாரு?
நாளைக்கு வருவாருக்கா.
உங்க அம்மா வீட்டுல தானே இருக்கே?
ஆமா, அந்த மனுஷன் தான் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாருல்ல, இங்கே தான் கிடக்கேன்.
பட்டம்மா, என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அதான் அத்தை பாட்டி கேட்காங்கல்ல, என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கீங்க?
ஏட்டி, அவங்க காது மிஷின்னு மாட்டல, நம்ம கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க.
காது மிஷின் மாட்டலையா? எம்மாடி, நல்ல வேலை. அவங்க கவனிச்சிருந்தாங்கன்னா ஏட்டிக்கு போட்டு ஏதாட்டும் ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கவனிக்காதது நல்லதுதான்.
லட்சுமி அக்கா, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
செவ்வாய்க்கிழமையா இருக்குல்ல, என்னத்தை போட்டு செய்ய? பிள்ளைகளுக்கு காலையில தக்காளி சோறு செஞ்சு கொடுத்து விட்டேன். மத்தியானத்துக்கு தான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். எங்க அத்தை ஏதாட்டும் ஒன்று முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, போய் செய்ய வேண்டியதுதான்.
தக்காளி சோறு செஞ்சிக்கல, ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு வரலாம்ல. கொண்டு வந்த நாங்களாவது திம்போம்ல.
மறந்துட்டேன்டி, அடுத்த தடவை வரும்போது கொண்டு வரேன்.
இன்னைக்கு செஞ்ச தக்காளி சோறு அடுத்த தடவை வரும்போது கொண்டு வருவீங்களோ?
ஐயோ அப்படி சொல்லலடி, அடுத்த தடவை வரும்போது என்ன சாப்பாடு செய்தனோ அதை போட்டு கொண்டு வரேன்னு.
எனக்கு தக்காளி சோறு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, அதனால கேட்டேன். அடுத்த தடவைலாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்ப வீட்டுக்கு வாயே, வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போ.
வாரேங்க்கா, கொஞ்ச நேரம் பொறுக்கட்டும். போகும்போது அப்படியே உங்கள் வீட்டுக்கு வாரேன், வந்து சாப்பிட்டு போகிறேன். எனக்கு தக்காளி சோறு ரொம்ப பிடிக்கும்.
அவளை மட்டும் கூப்பிடுதீங்க, நானும் வரட்டா? ரெண்டு பேரும் சாப்பிட சோறு காணுமான்னு தெரியலையே. சும்மா சொன்னேங்க்கா, எங்க மாமியார் வேற வீட்டுல இருக்காங்க. நான் அப்படிலாம் அங்கே இங்கேயும் அலைய முடியாது, கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போகணும்.
ஆமா ராதா, உங்க மாமியார் வந்திருக்காங்கல்ல?
ஆமாட்டி ஒத்த ரோசா, மாமியார் வந்திருக்காங்க. என்ன திடீர்னு வந்திருக்காங்க, எதுவும் விசேஷமா? விசேஷம் என்ன விசேஷம், நான் திருந்திட்டு நானும் பார்க்க வந்தாங்களாம்.
ஒரு மாமியார் போனா ஒரு மாமியார் வந்துருவாங்க போல. நெட்டச்சி மாமியார் இப்ப தான் அனுப்பி விட்டுருக்கு. அடுத்து உங்க மாமியார் வந்துட்டாங்களா?
என் மாமியாரை பற்றி யாரும் பேசாதீங்க. அந்த கிழவி நான் ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேக்கி.
ஏதாட்டும் வேலையா இருந்திருப்பாங்க, அதனால ஃபோன் எடுத்திருக்க மாட்டாங்க. பிறவாட்டி அடிப்பாங்க பாரு.
நீங்கள் ஒரு மாமியார்னு அவங்களுக்கு சப்போர்ட் அடித்து பேசாதீங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும்ல.
ஏட்டி, அவ என் ஃப்ரெண்டு தானே, அவளை பற்றி என்கிட்டயே குறை சொல்லுதே.
நல்ல ஃப்ரெண்டு வச்சுருக்கீங்கம்மா.
நீ ஏதாட்டும் பண்ணியிருப்ப, அதனால அவ கோவச்சுக்கிட்டு போயிருப்பா.
அத்தை பாட்டி, இப்படியெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் அடித்து பேசாதீங்க. எனக்கு பழியாக கோபம் வருது.
அடியே கோவப்படாத டி.
பிறவு என்னக்கா, அவங்க செஞ்சதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல. பிறகு அவங்களுக்கு சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கோவப்படாதம்மா, சும்மா சொன்னேன்.
உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ளே கிடந்துக்கிட்டு என்னைய தேளு மாதிரி கொட்டிக்கிட்டே இருந்தாங்களே, அப்போ மட்டும் பேச வரல, இப்போ மட்டும் வாரீங்க.
நெட்டச்சி, இதோட விடு. எத்தை நீங்களும் பேசாம இருங்க.
Hello ladies, how are you all? எம்மாடி, இந்த பொண்ணு நல்ல பளபளன்னு சினிமா நடிகை மாதிரி இருக்கே.
எவ்வளோ அழகா இருக்கு.
எங்க காய்கறி வாங்க சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்குன்னு சொல்லுங்களே.
இங்க சூப்பர் மார்க்கெட்ல எங்கம்மா இருக்கு? நேரா போய் வலது பக்கம் திரும்பு, மூணாவது கடை காய்கறி கடை தான். காய்கறி எல்லாம் நிறைய குமிச்சு போட்டு வச்சிருப்பாரு, போய் பார்த்து வாங்கிக்கோ.
சீ, இங்க சூப்பர் மார்க்கெட்லாம் கிடையாதா? நான் இங்க எப்படி வாழ முடியும்?
என்னம்மா இப்படி பேசுதே? உனக்கு காய் தானே வேணும், எந்த கடையில் வாங்கினா என்ன? நல்ல காய் வாங்கிட்டு போயேன்.
ஐயோ, இந்த மாதிரி கடையில எல்லாம் டர்ட்டியா இருக்கும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாதான் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்.
ஏம்மா பொண்ணே, உன் பேர் என்னம்மா?
அதெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்?
என்ன பேரத்தானே கேட்டாங்க, அதுக்கே இவ்வளோ திமிரா பதில் சொல்லுதே?
சீ, உங்ககிட்ட எல்லாம் வந்து கேட்டேன்ல, என்னைய சொல்லணும். நானே மேப் போட்டு தேடி கண்டுபிடிச்சு கடைக்கு போய்க்கிறேன்.
என்னம்மா சீ அது இதுங்க? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
உங்களெல்லாம் பார்த்தா குப்பை பறக்கிறவங்க மாதிரி தெரியுது. என்னட்டி இப்படி சொல்லிட்டே? வேற எப்படி சொல்லணும்?
ஏம்மா வயசு காட்டு ஒரு மரியாதை கொடுமா, இப்படி எல்லாம் பேசாத.
எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, இப்படித்தான் ஓல்டு லேடிஸ் எல்லாம் கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து கதை பேசுவாங்கன்னு. நீங்களும் ஓல்டு லேடிஸ் தானே, அதனால தானே இப்படி பேசிட்டு இருக்கீங்க. அடியே, நானும் போன போது போன போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். யாரை பார்த்து ஓல்டு லேடின்னு சொன்னேன்? உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு 50 வயசு இருக்குமா? 50 வயசா எனக்கா? அடி பாவி.
இருக்கும்மா, அவளுக்கு 50 வயசு தாராளமா இருக்கும். ஏட்டி ராதா, என்ன மாலாக்கு 50 வயசு இருக்கும்னு இந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கே? ஏக்கா பிள்ளைய பாருங்கக்கா, நல்ல தேவதை மாதிரி அழகா இருக்கு. அந்த பிள்ளை என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையை ஆட்டுவோம்க்கா. பிள்ளை அழகா இருந்தா என்னனாலும் சொல்லலாமா? அது எப்படி பேசுதுன்னு பாரு.
ச்சே, ஏன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். உங்க கூட எல்லாம் வந்து பேசி எனக்கு தான் நேரம் வேஸ்டா போகுது. நான் போய் என் வேலையை பார்க்கேன். அதெல்லாம் இருக்கட்டும் பாப்பா, உன்னைய பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கு. நீ எதுக்கு அந்த வயசான வழக்க மண்டையனை கட்டி வச்சிருக்க? ஏன் வீட்டுக்கார பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க.
நீ எங்களை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுதியே, நாங்கள் யாருன்னு உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் கேளு. ஒரு நாள் எங்கிட்ட தருமாடி வாங்கிட்டு போனாரு.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்ககிட்ட வந்து பேசணும்ல, என்னைய சொல்லணும். நான் போயிட்டு வரேன். நீ போனாலும் வாங்கின அடி இல்லைன்னு ஆகாதும்மா. உங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் கேளு. சில்பா ஆபீஸ் 2 வருஷத்துக்கு முன்னால இதெல்லாம் கேளு, அவர் சொல்லுவார் கதை கதையா. 2 வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்துச்சு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. போன வருஷம் தானே எனக்கும் அவருக்கும் கல்யாணம் முடிஞ்சது.
ஐயோ பாவம், அந்த வழக்கு மண்டையும் சும்மா கிடக்காம இந்த சின்ன பிள்ளை வாழ்க்கையில கெடுத்திருக்கா.
சின்ன பிள்ளையா? திமிர் பிடிச்ச பிள்ளை. அவ என்னைய பார்த்து வயசான ஓல்டு லேடின்னு சொல்லுதா. எல்லாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க.
மருமோளே, உன்னைய சொன்ன கூட பரவாயில்ல மருமோளே, அவ என்னையும் சேர்த்து ஓல்டு லேடின்னு சொல்லிட்டாளே, எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கி.
ஏல ஆரஞ்சு மண்டையா, என்ன இந்த பக்கம்? ஏக்கா ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேங்க்கா.
என்னென்ன முக்கியமான விஷயம்? சிம்ரன் வந்துட்டாளா?
ஆட போங்கக்கா, நீங்க வேற வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காதீங்க.
பிறகு என்னப்பா முக்கியமான விஷயம்?
தலைவர் உங்க எல்லாரையும் வர சொன்னாரு.
தலைவரா வீட்டுக்கு வர சொன்னாரு? எனக்கு எதுவும் பிரைஸ் தர போறாரா?
பிரைஸா? பிரைஸ் எதுக்கு தரப்போறாரு? உங்க எல்லாரையும் குளத்தங்கரைக்கு பஞ்சாயத்துக்கு வர சொல்லியிருக்காரு.
அட கடவுளே, பஞ்சாயத்தா? யார் மேல பஞ்சாயத்து?
ஏக்கா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாரையும் கூட்டு வர சொன்னாரு, அதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. இந்த புதுசா வந்த வழுக்க மண்டைய மேல எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
அப்படியெல்லாம் இருக்காது டி, அந்த பிள்ளை இப்ப தானே வந்திருக்கு. செல்வி எதுவும் பிரச்சனை பண்ணிருப்பாளோ?
நீங்க யாராட்டும் ஏதாட்டும் பண்ணீங்களா டீ?
நாங்க என்ன செய்ய போறோம்? நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம்.
சரி எல்லாரும் வந்துருங்கண்ணே, நான் போயிட்டு வரேன்.
எப்ப எத்தனை மணிக்குப்பா வரணும்?
ஏக்கா இப்போ உடனே வர சொல்லியிருக்காருக்கா.
சரிப்பா நீ போ, நாங்க வாரோம். அட கடவுளே, உடனே பஞ்சாயத்தை கூட்டியிருக்காராமே தலைவர், என்ன விஷயம் தெரியலையே.
என்ன விஷயம்னு போய் பார்த்தா தெரிஞ்சிட போது. எல்லாரும் எந்திரிங்க. தலைவரே, என்ன திடீர்னு பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீரு?
சொல்லுதேன் சொல்லுதேன்.
கெட்டுன பொண்டாட்டிக்கு பேதி மாத்திரையை கலந்து கொடுத்துட்டு இங்கே வந்து பஞ்சாயத்தில் சொல்லுதாராம்.
ஊருக்குள்ள ஆம்பளைங்கெல்லாம் இல்லையா? இருக்கிற ஆட்க ஒருத்தரும் கூட்டத்துக்கு வர்றதே கிடையாது.
என்னைய பார்த்தா ஆம்பளையா தெரியலையா? ஆம்பளை சிங்கம் நானு.
நீங்க ஒரு ஆள் வந்தா போதுமா தாத்தா? மற்ற ஆட்கள்லாம் வர வேண்டாமா?
தலைவர் என்னாச்சி, தப்பா எடுத்துக்கிடாதீங்க, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. நீங்க திடீர்னு பஞ்சாயத்தை கூட்டினதுனால யாரையும் கூட்டிட்டு வர முடியல.
அதுவும் சரிதாம்மா.
சரி, இப்போ எதுக்கு பஞ்சாயத்தை கூட்டுனீங்க? யார் மேலே பஞ்சாயத்து? செல்வியக்கா மேலே தானே?
தலைவரே சும்மா இருக்க சொல்லுங்க, நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்துருக்கேன், என்ன எதுக்கு வம்புக்கு இழுக்காளுக?
இம்மா யாரு மேலேயும் பஞ்சாயத்தெல்லாம் கிடையாதும்மா. ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வர சொன்னேன்.
அவளுக்கு கிடக்காளுக, நீங்க சொல்லுங்க தலைவரே.
ஏம்மா ஆடி மாசம் நம்ம ஊர் கோயில் திருவிழா வைக்கணும்ல.
ஐ ஜாலி ஜாலி, கோவில் திருவிழாவா? சூப்பராக இருக்குமே.
ஆமாம்மா, போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் நல்லா சிறப்பாக நடத்திடணும்னு பார்க்கேன்.
நல்லதா போச்சு தலைவரே, அதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? நாங்க கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டோம். நல்லதா போச்சு, நல்ல கோயில் திருவிழாவை சிறப்பா நடத்திடலாம் தலைவரே.
வர்ற வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றி ஆரம்பிச்சு விட்டுறலாமா. அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடத்துவோம்.
ஏன் மருமவ இந்த நேரம் பார்த்து ஊருக்கு போயிட்டாலே? கோயில் திருவிழாக்கு இருந்தான்னா நல்லா இருந்திருக்குமே.
தலைவர் என்னாச்சி, கூழ் ஊத்த நாங்க ஏதாட்டும் செய்யணுமா?
ஆமாம்மா, நான் ஒருத்தனே செஞ்சா நல்லா இருக்காதுல்ல. உங்களால் முடிஞ்ச கேழ்வரகு அரிசி அதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க. கூழ் காய்ச்சறதுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
சரி தலைவரே, நாங்க நாளைக்கே கொண்டு வந்து கொடுத்துருதோம்.
அப்படியே கோயில் திருவிழாக்கு எல்லா வீட்லேயும் துட்டு கொடுங்கம்மா, நான் கூட கொடுங்க. அப்போ திருவிழாவை நல்லா நடத்த முடியும். எல்லா துட்டையும் இந்த ஒத்த மனுஷனே போடணுமா?
என்னது, நாங்க துட்டு தரணுமா? நாங்க எதுக்கு துட்டு தரணும்?
பிறவு எல்லா செலவும் எங்கள் தலையிலே கட்டிடலான்னு பாக்கீங்களோ? எல்லாத்தையும் நாங்களாம் கொடுக்க முடியாது. எல்லாரும் ஆளு கொஞ்சம் போட்டு கோயில் கொடையை நடத்துங்க.
ராணிக்கா, நாங்களாம் வரி கொடுக்கத்தானே செய்வோம்.
எல்லாரும் கொடுக்கணும்ல.
அதெல்லாம் எல்லாரும் கொடுப்பாங்க.
ஆளுக்கு 5000 ரூபா வரி கொடுத்துருங்க.
என்னது 5000 ரூபாயா? அவ்வளவு துட்டு எப்படி கொடுக்க முடியும்?
பிறவு கோயில் கூடயே நடத்தணும், ஆடலும் பாடலும் வைக்கணும், கச்சேரி வைக்கணும், அது இதுங்கீங்க. பிறகு அதுக்கெல்லாம் துட்டு என்ன வானத்துல இருந்தா குதிக்கும்?
என்ன ராணிக்கு அப்படி எல்லாம் பேசுறீங்க? எப்பவுமே எல்லாத்தையும் தலைவர் தானே எடுத்து செய்வாரு.
இந்த வருஷம் தலைவர் எதுவும் செய்ய மாட்டாரு, எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுக்கோங்க.
ராணி பேசாம கடை, பஞ்சாயத்துல நீ பேசக்கூடாது, எல்லாத்தையும் நான் பேசிக்கிட்டுதேன்.
என்னைய மட்டும்தான் அடக்கி வைக்க தெரியும், சோத்துல பேதி மாத்திரையை கலந்து கொடுக்க தெரியும், ஊர் கறிகட்டெல்லாம் பல்ல காட்டுவார்.
தலைவர் அண்ணாச்சி, ராணிக்கா சொல்ற மாதிரி எங்களால 5000 ரூபாய்லாம் கொடுக்க முடியாது. நாங்க ஒரு 501 ரூபா தருவோம், அவ்வளவுதான் எங்களால கொடுக்க முடியும் அண்ணாச்சி.
ஏம்மா நீங்க நான் சொல்றதை மட்டும் கேளுங்கம்மா, மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம்.
சொல்லுங்கள் தலைவரே, சொல்லுங்கள்.
உங்களால் முடிஞ்ச கேழ்வரகு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்கம்மா, கூழ் காய்ச்சறதுக்கு. அது கூட எதுக்கு கேட்கேன்னா எல்லாரும் சேர்ந்து செஞ்சாதான் அது நல்லா இருக்கும், அம்மனுக்கும் அதுதான் பிடிக்கும். அதனால தான் அப்படி செய்ய சொல்கிறேன், சரியா? மற்றபடி நீங்கள் யாரும் எந்த துட்டும் செலவழிக்க வேண்டாம். மற்றதெல்லாம் ஊர் பொறுப்பில் நானே பார்த்துக்கிடுதேன்.
அதான் வாரி வழங்குவாரு வள்ளலு.
தலைவரே, இந்த வருஷம் ஆடலும் பாடலும் உண்டுல்ல?
அதான் போன வருஷம் வச்சிருக்குல்ல, ஒரு வருஷம் வச்சா காணாதா?
இருக்குமா, இருக்கு. போன வருஷம் வச்ச எல்லாமே இருக்கு. விளக்கு பூஜை இருக்கு, ஆடலும் பாடலும் இருக்கு, பாட்டு கச்சேரி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆ அதானே பார்த்தேன். ஆடலும் பாடலெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் கோட்டையில் வந்து அலப்பறை பண்ணிடுவேன். சரிம்மா, பஞ்சாயத்து அதுக்கு தான் கூட்டுனேன். அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்.
இன்னும் என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க?
நாம ஊர் லேடிஸ் எல்லாம் குற்றாலத்துக்கு போகணும் குற்றாலத்துக்கு போகணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல?
ஐ ஜாலி தலைவரே, சொந்த செலவுல எங்க எல்லாரையும் குற்றாலத்துக்கு கூட்டு போப் போறீங்களா?
ஆமா, விட்டா வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு வாழுக.
சொந்த செலவுல எல்லாம் கூட்டிட்டு போலம்மா. எனக்கு தெரிஞ்ச வேன் டிரைவர் ஒருத்தர் இருக்காரு, வேனு பஸ் எல்லாம் ஓட்டுவாரு. அவர் இந்த வாரம் ஃப்ரீயா இருக்காரு. சனி ஞாயிறுனா அவரை பிடிக்கலாம். அவர் சொல்லியிருக்காரு துட்டு கொஞ்சம் குறையாதான் வாங்குவேன், யாராவது இருந்தால் ஆட்களை வர சொல்லுங்கன்னு. அதான் நீங்களும் குற்றாலத்துக்கு போகணும் நீங்கல்ல, வேணா ஒரு ரேட்டு பேசிட்டு போயிட்டு வந்துருங்க.
வேனுக்கு துட்டு போட்டு விட வேண்டியதானே, நாங்க எல்லாரும் நல்லா ஜாலியா போயிட்டு வருவோம்ல.
இவ ஜாலியா போறதுக்கு என் வீட்டு துட்டு எடுத்து கொடுக்கணுமோ?
வேன் டிரைவர் நம்பர் தாரேன், நீங்களே பேசிக்கோங்க. எவ்வளவு என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. போயிட்டு வந்துருங்க. ஒரு நாளைக்கு தானே போவீங்க. ஒரு நாளைக்கு போனால் நல்லாவே இருக்காது தலைவரே. பழைய குற்றாலம், ஐந்தருவி அது இது நிறைய இருக்குல்ல, எல்லாத்துலேயும் குளிக்கணும். அவசர அவசரமாக குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். போய் ஒரு நாளைக்கு நல்லா தங்கி குளிச்சாதான் நல்லா இருக்கும். உங்கள் இஷ்டமா. போன வருஷம் மாதிரி மலை மேலே ஏறுதேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு போய் எங்கனையாவது உளுந்து கிடக்காதீங்க, சரியா? ஒழுங்கா போனோமா வந்தோமான்னு வரணும்.
ஆமா பிள்ளைகளா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்.
நான் இருக்கேன்ல, எல்லாரையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கிடுவேன்.
இவனையே பார்த்துக்கிட்டதுக்கு ஒரு ஆள் வேணும், இவன் எல்லாரையும் பார்க்க போறானாக்கும்.
சரி, நான் நாளைக்கு வேன் டிரைவர் நம்பர் கொடுத்து விடுதேன். நீங்கள் என்ன ஏதுன்னு பேசிக்கோங்க. எத்தனை பேர் போகிறீங்களோ துட்டை ஷேர் பண்ணி போட்டுக்கோங்க, சரியா? ரொம்பலாம் கேட்க மாட்டான். அப்படி ஏதாவது கேட்டானா என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துக்கிடுதேன்.
சரி, அப்ப நான் இந்த வாரம் ஞாயிறு நம்ம எல்லாரும் குற்றாலத்துக்கு போக போறோம்.
இன்னும் 2 வாரம் கழிச்சு போனா என் மருமவளும் வந்துருவாளே.
அதுக்குள்ள சீசன் முடிஞ்சிருமே செல்லத்தாயக்கா.
மிஸ்டர் சைக்கோ செல்லத்தாயி, கவலைப்படாம இருங்க. சிம்ரனுக்கு ஃபோன் அடிச்சு குற்றாலத்துக்கு நான் வர சொல்லுதேன்.
அப்படியாட்டி, அவ தான் நல்லா அங்கேயும் இங்கேயும் அலையணும்னு ஆசைப்படுவா. அவ இல்லாம நான் எப்படி போகன்னு நினைச்சேன். நல்ல வேலை, நீ எப்படியாட்டும் சொல்லி ஏமாத்தி அவளை வர சொல்லு. குற்றாலத்துல பார்த்துட்டு அப்படியே அனுப்பி விட்டுருவோம்.
ஆட்டும் ஆட்டும், அதான் உங்க மகன் வரமாட்டான்ல, நம்ம மட்டும்தானே போறோம். பிறவு என்ன, அவ வருவா.
சரி டி, இந்த ஐடியா நல்லா இருக்கு. என் மருமவளை வர சொல்லிடுவோம்.
சரி தலைவர் அண்ணாச்சி, நீங்க இந்த வேன் டிரைவர் நம்பர் கொடுத்துருங்க. யார் யாரெல்லாம் வாரிகளோ வந்து பேரை கொடுத்துருங்க டி. பிறகு எவ்வளவு துட்டு ஆகுதுன்னு சொல்லுதோ.
இந்த வாரம் குற்றாலம், அடுத்த வாரம் கோயில் கொடை, ஜாலியா இருக்குமே.
ஆடி மாசனாலே ஒரே கொண்டாட்டம் தானே.
எல்லா செலவையும் என் வீட்டுக்காரர் பண்ணுவாரு. இவளுகளுக்கு ஏன் கொண்டாட்டமா இருக்காது?
சரிம்மா, பஞ்சாயத்து அவ்வளோதான், எல்லாரும் வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போகவா? இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு? நாங்க எல்லாரும் கலந்து பேச வேண்டியிருக்கு, வேன் டிரைவர்கிட்ட பேச வேண்டியிருக்கு, துட்டு எவ்வளவு என்ன ஏதுன்னு சொல்லணும். அதுக்கு பிறகுதான் நாங்க வீட்டுக்கு போவோம்.
சரிம்மா சரிம்மா, நீங்கள் பார்த்து பேசிட்டு போங்க, நான் கிளம்புது என்ன.
தலைவர் டாடி.
முறுக்குக்காரன் தானம்மா, போகும்போது வர சொல்லிட்டு போகிறேன்.
அப்படியே அந்த பேமெண்ட்டையும் கொடுத்துட்டு போயிருங்க.